எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்மை தாழ்ந்து பணிந்து வணங்குகின்றோம். உமது இறை வார்த்தைகளை கேட்பதற்கு ஆர்வம் கொண்டு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே நீர் ஆசிர்வதியும். இந்த வார்த்தைகள் அவர்களுடைய உள்ளத்தில் நம்பிக்கையை விதைப்பதாக. இந்த இறை வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் மன உறுதி பெறுவார்களாக. இந்த இறை வார்த்தையினால் அவர்களின் உள்ளம் மகிழ்ச்சி அடைவதாக. தந்தையே இறைவா, உம் அன்பு பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் நீ நேசிக்கிறீ, அன்பு செய்கின்றீ, அரவணைக்கின்றீ. நாங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பதே உம் சித்தமாக இருக்கிறது. ஒருவேளை நாங்கள் எடுக்கின்ற தவறான முடிவுகளினால் சில நேரங்களில் தோல்விகளை சந்திக்கலாம், துன்பத்தில் வாடி வதங்கலாம், வேதனையில் தவிக்கலாம். ஆனாலும் உம்மீது கொண்ட நம்பிக்கையினால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிற போது அந்த முயற்சியில் எங்களுக்கு வெற்றியை தருகிற தேவனாயிருக்கிறீர். மனிதர்களால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்பதை ஆண்டவரே நீர் எங்கள் மீது பொழிகின்ற அருளினாலும் ஆசிரினாலும் மேலும் மேலுமாய் எங்களை நீர் வெற்றி பெறச் செய்கின்றீர். உம்மீது கொண்ட நம்பிக்கையினால் இந்த நாளில் அடியெடுத்து வைக்கிறோம். ஆசிர்வதியும், வழிநடத்தி பாதுகாத்தருளும். ஆமென்.